Golden Dome திட்டம் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த அஸ்திரம் சாத்தியமாகுமா? உலகளவுல சக்தி வாய்ந்த நாடுகள்ல ஒண்ணு அமெரிக்கா. அந்த நாட்டோட அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு. சமீபத்துல தான் அவரு அதிபரா தேர்வு செய்யப்பட்டாரு. அவரோட ஆட்சி அமைஞ்சதுல இருந்தே அமெரிக்காவில பல்வேறு அதிரடி மாற்றங்கள் செயல்பட்டு வருது. குறிப்பா இந்தியர்களை பெரிய அளவுல பாதிக்கக்கூடிய வகையில பல்வேறு திட்டங்களை அவர் செயல்படுத்திட்டு வராரு. இதனால உலக நாடுகளும் சிக்கலை சந்திச்சுட்டு வருது. இந்த நிலையில அமெரிக்காவோட வான் பாதுகாப்பை பலப்படுத்தக்கூடிய விதமா புதிய திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. அந்த திட்டத்துக்கு இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த தொகை நூத்தி எழுபத்தி அஞ்சு பில்லியன் டாலர் வரைக்கும் உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு Golden Dome அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. Golden Dome அப்படிங்கிற வான் கவச திட்டத்துக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அமெரிக்காவுக்கு எதிரா உலக நாடுகள் கிட்ட இருந்து வரக்கூடிய மிரட்டல்கள் அப்படின்னே சொல்லப்படுது. சீனா, வடகொரியா, ரஷ்யா மாதிரியான நாடுகள் கிட்ட இருந்து அமெரிக்காவை பாதுகாக்க அதிபர் ட்ரம்ப் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. Golden Dome அப்படிங்கிற வான் கவசம் அமெரிக்காவோட முழு பரப்பையும் கண்காணிப்புல வச்சுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா மேல எந்த ஒரு ஆயுதங்கள் நுழைஞ்சு தாக்குதல் நடத்த முயற்சிக்கும் பட்சத்தை உடனே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு தெரியுது. அது மட்டும் இல்லாம அது அந்த ஏவுகணைகளை இடைமறிச்சு அழிச்சு கொல்லவும் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உலக நாடுகள் கிட்ட இருந்து அமெரிக்கா முழுவதுமா பாதுகாக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இப்போ உலக அளவுல இஸ்ரேல் கிட்ட அயன் டோம் அப்படிங்கிற கவசம் இருக்குது. இந்த கவசம் தான் காசாவுடனான இஸ்ரேல் போர்ல இஸ்ரேலை பாதுகாத்துட்டு வருது. ஹமாஸ் அமைப்பு நடத்தக்கூடிய ஏவுகணை தாக்குதல்களை இந்த டோம் தடுத்து அழிச்சிடுது. அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் அமெரிக்கா இப்போ அறிமுகப்படுத்த இருக்கக்கூடிய Golden Dome திட்டமும் செயல்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கவசம் உலகத்தோட எந்த பகுதியிலிருந்து ஏவுகணைகள் வந்தாலும் அதை அமெரிக்காவுக்குள்ள நுழைய விடாது. இதனால அமெரிக்காவோட பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னோட ஆட்சி காலத்துல இந்த Golden Dome திட்டம் பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்காவோட Golden Dome பாதுகாப்பு அமைப்பு பத்தி சீனா தீவிரமா கவலை கொள்ளுது. இதுக்கு காரணம் சீனா அப்புறம் ரஷ்யா இடையில போன வாரம் நடந்த பேச்சுவார்த்தையில Golden Dome திட்டத்தை பத்தி ஆலோசிக்கப்பட்டுச்சு. எதிர்கால வான் போர்ல Golden Dome முக்கிய பங்காற்றும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதுக்கு இடையில அமெரிக்காவில Golden Dome திட்டத்தை ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இதனால சீனா கவலை அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்வரக்கூடிய காலங்கள்ல எல்லைகள் பாதுகாப்புல உலக நாடுகள் பல்வேறு புதிய முயற்சிகளை கையாளும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது.